காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் பகுதியில் உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள சக்திவேல் திருமண மண்டபத்தில் உலக சிவனடியார்கள் கூட்டம் சைவ பெருவிழாவாக விமர்சையாக நடைபெற்றது. இதில் காலை சிவ பூஜையுடன் தொடங்கிய விழா திருமுறை விண்ணப்பம் திருக்கைலாய வாத்தியத்துடன் பன்னிரு திருமுறை வீதி உலா நடைபெற்ற மாவட்ட தலைமை ஒருங்கிணைப்பாளர் கண்ணன் வரவேற்புரை ஆற்றினார். உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் நிர்வாக தலைவர் சிவ திருமுத்துப்பாண்டி முன்னிலை வைத்தார். தங்கதுரை சுவாமிகள் அருளாசி வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மாவட்ட ஆட்சியர் சிவ திரு ராஜேந்திரன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழாவும் மூத்த சிவனடியார்கள் சிறப்பிக்கும் விழாவும் அடையாள அட்டை வழங்கும் விழாவும் நடைபெற்றது. இதில் ஏராளமான சிவ பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் சிவனுடைய வாழ்த்துக்கள். மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் சிவ திரு ஈஸ்வரன் நன்றிகளை தெரிவித்தார். தொடர்ந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னம்பாளிப்பும் நடைபெற்றது.
செம்மை அறிவோம்.
சிவ செம்மை அறிவோம்.
சிவ சிவ ஹர ஹர சிவ ஒற்றுமையை காப்போம்.
சிவ சிவ ஹர ஹர. சிவ ஒற்றுமையை காப்போம்.
சிவ ஒற்றுமை சிதிலமடைந்த திருக்கோவிலை நம் திருக்கோயிலை காப்போம்.
செய்வோம். சிதிலமடைந்த திருக்கோவிலை நம் திருக்கோயிலை காப்போம்.
விளக்கெரியா ஓம் நமச்சிவாய
போற்றி ஓம் நமச்சிவாய.
போற்றிவோம் நமச்சிவாய. எத்தனை துயர் வந்தாலும்
உயர
சிவ- சிவனடியார்களிடத்தில் வியாபாரம் செய்வோம்.
சிவனடியார்
அடியார் வீட்டு அயல் மாநில அடியார்கள், அடுத்த மாவட்ட அடியார்கள்.
மாவட்ட அடியார்கள், அயல் மாநில அடியார்கள், அடுத்த திரு ஜம்புலிங்க ஐயா அவர்கள். மலை மன்னா போற்றி, தென்னாருடைய கடலே போற்றி, காவாய் கனகத்தில் நமது இந்த தலைப்பில் மாநில ஆலோசகர் சிவ திரு சிவகுமார் ஐயா அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்பு
உன்னையல்லால் மற்றொரு துணை காணேன். அந்தமும் ஆதியும் இல்லா அருட்பெரும் சோதியே ஆதியே அடியார் தம் சிந்தை மேவிய தாயுமானவன் கிரிவலா என்ற சிவப்பள்ளியிலே நமக்கெல்லாம் ஒரு அட்மிஷன் என்பது கிடைத்து விட்டது. இந்த அட்மிஷன் கிடைச்ச உடனே அந்த பள்ளிக்கு ஒரு
டாக்டர் ஆதிஷ்டா காஞ்சிபுரம் அவர்களை வருக வருக என்று காஞ்சி உலக சிவனடியார் திருக்கூட்டம் மனம் மெய்மொழிகளால் வணங்கி அவரை கரகோஷத்துடன் அழைப்போம். நம் சைவ
இன்று என்னை பத்தி சொல்லியிருப்பாங்க, இஸ்லாமியரா இருந்து ஆஹ், சிவத்தொண்டு புரியறதுக்காக, சிவத்தொண்டு புரியறதுக்காக இல்ல, சிவனோட வே ஐக்கியமாகிறதுக்காக. இன்று என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான நாள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் வந்து ஈசனை தவிர வேற யாரையும் வழிபடுறது கிடையாது. ஆஹ், ஏன்னா மற்ற கோயில்களுக்கும் போக மாட்டேன். மற்ற கோயில்கள் மற்ற வழிபாடு ஸ்தலங்கள் எங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒருத்தர் தான், சிவபெருமான் மட்டும்தான்.
ஒரு தர நினைத்த எல்லாம் உடனே கைகூடும் உடனே.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. உலகெல்லாம் புகழ்ந்தேத்தும் இந்த கட்சி மாநகரில் உலக சிவனடியார்கள் திருக்கூட்டத்தில் சிவனடியார்கள் எல்லாம் கடல் போல் திரண்டு நடத்துகின்ற இந்த சிவனடியார் திருக்கூட்டத்திற்கு.
தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவா
சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப்பட்டேன் நானே. தென்னாடுடைய சிவனே போற்றி, தாய் போற்றி,
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி. அதிலும் ஒரு ஆன்மீக மாநகரில, புண்ணிய பூமியில, புனித தலத்தில சிவனடியார்களெல்லாம் ஒன்று சேர்ந்து நம்முடைய திருக்கூட்டத்தை சார்ந்த அன்பர்களெல்லாம் ஒரு சேர சிறப்பாக நடைபெறுகின்ற நிகழ்வு இந்த நிகழ்வு. எம்பெருமான் ஈசனுடைய கருணையோடு.